om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, கடந்த காலத்துல நீ சுயமரியாதை இழக்கும் அளவுக்கு பல கஷ்டங்களை பட்டு அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ்ந்த காலத்தை எல்லாம் இப்போது நான் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். இந்த திருச்செந்தூர் murugan உன் வாழ்க்கையில ஏன் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறேன்? ஒரு பெண்ணின் ரூபத்தில் உனக்காக நான் வந்து உன் தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்து உன் வாழ்க்கையவே மிகப்பெரிய சாதனை காலமாக மாற்றி அமைக்கப் போகிறேன் என் செல்வமே. இன்னைக்கு நீ நல்லா வாழும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் மாற்றி அமைக்கப் போவது இந்த முருகனின் அருளால் தான். என் கருணையும் ஆசீர்வாதமும் சேர்ந்து உன் வாழ்க்கையவே நல்லபடியாக மாற்றப்போது. உன்னுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து இப்போது நான் மிகப்பெரிய பரிசை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இப்போது உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்கள் பாசத்தால வரமாட்டாங்க. உன் வலிமையை புரிஞ்சுக்கிட்டு உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை குலைப்பதற்காக உன்னை தேடி வருபவர்களும் பல பேர் அந்த கூட்டத்துல தான் இருக்காங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஆனாலும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு எப்படி இருந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ அவசியம் இல்லை. ஏன்னா உன்னை நேருக்கு நேராக பார்த்து கொண்டும் உனக்கான நேர்மறையான நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டும் இருக்கிறது இந்த murugan நான் அல்லவா? நீ அமைதியாக இரு. எந்த உறவுகளை நினைச்சும் யாருடைய செயல்களை நினைச்சும் மனசு கலங்கி போக வேணாம். யாராலும் உன் உயரத்தை பார்க்க முடியாது. நீ வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சன்றதை பார்க்கறதுக்காகவும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் எல்லாரும் உன் பக்கத்துல வரணும்னு நினைக்கிறாங்க. நீ மௌனமாக இருந்தீனா உன் சார்பில் நான் எல்லார்கிட்டையும் பேசுவேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. உன்னை அழிவிலிருந்தும் இழிவிலிருந்தும் தாழ்விலிருந்தும் காப்பாத்தி எந்த வஞ்சனையும் துரோகமும் உன்னை பின்தொடராம உன் வாழ்க்கைக்கான நல்லதை இந்த murugan செய்ய போறேன். நீ அமைதியாக இருந்தாலே என் அருளின் மூலமாக இந்த murugan அனைத்தையும் மாற்றி அமைப்பேன். இப்போது நான் உனக்காக செய்ய போற நல்ல விஷயங்களை யாராலும் நிறுத்த முடியாது என் செல்வமே. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்துட வேணாம். இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாமே தற்காலிகமானது மட்டும்தான். என் அருளால நான் உன்னை நிச்சயமாக உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்வின் எழுச்சியிலிருந்து இன்னும் இன்னும் நீ மேலேறி முன்னேற்றமான வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan செஞ்சு காட்டுறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கை இப்போது கடந்து செல்ல முடியாதது போல இருந்தாலும் இதுதான் உன் வாழ்வின் வலிமையின் அடித்தளமாக இருக்குது.
புயலுக்கு நடுவுல ஒரு அழகான பூ மலர்ந்தா அது எவ்வளவு வலிமையானதாக, புயல் வெள்ளம்னு எல்லாத்தையும் தாங்கக்கூடியதாக இருக்குமோ, அதே போலதானே புயல் போன்ற பிரச்சனைகளுக்கு நடுவுல எல்லாத்தையும் சமாளிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க மலராக நீ இருக்கிறாய். கண்டிப்பா இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதற்காக வருத்தம் கொள்கிறாய்? என் அருளால உன் வேரை ஆழமாக்குவேன். ஒரு செடியோ மரமோ அது ஆழமா நீண்ட காலம் நிலையா நிற்கிறதுக்கு அதன் வேரின் ஆழமாக மண்ணில் ஊன்ற வேண்டும் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கைக்கான வேரை நான் ஆழமா ஊன்றி வச்சிருக்கேன். உன் வாழ்க்கையில நீ மிக பெரிய அளவுல முன்னேறி நல்லபடியாக வாழும்படி செய்வதற்காக தான் என் சார்பில் இந்த பெண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அது வள்ளி தெய்வானையாக இருந்தாலும் சரி, உன்னை பெற்ற தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, உன்னை தேடி வரும் நட்பு உறவாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருவன் மூலமாக தான் உன் வாழ்க்கைக்கான வழியை நான் அழகானதா ஆக்கி காட்ட போறேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னுடைய வலியும் வேதனையும் உன் மன கஷ்டமும் என்னன்னு எனக்கு தெரியாம இல்லை. நீ வலியாலும் வேதனையாலும் துடிக்கிற ஒவ்வொரு நொடியிலும் என் கரங்கள் உன் தலைக்கு மேலதான் இருக்கு. கண்டிப்பா இப்போது துன்பம் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் தாண்டி உனக்கான இன்பமயமான வாழ்க்கையை நான் வடிவமைச்சு கொடுக்க தான் போறேன். நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத மட்டும் கொஞ்சம் நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. சில நேரங்கள்ல நீ பேசக்கூடிய ஒரு சொல் உன் இதயத்தை உயர்த்தவும் அதே சொல்லு உன் மனசை உடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறதல்லவா? சில விஷயங்கள் நடக்கும்போது நீ எப்படி மனசு குளிர்ந்து மகிழ்ச்சி அடைகிறாயோ, அதே போல சில விஷயங்கள் நடக்கும்போது அது உன் மனசை உடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது தானே. இனிமே எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையாகவும் மனதிற்கினிய விஷயங்களாகவும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கு ஆறுதல் அளித்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் எல்லாருடைய மனசுலையும் நம்பிக்கைக்குரிய ஆளாக இருக்கும்படி உன் செயல்களை வச்சுக்கோ என் செல்வமே. எந்த காரணம் கொண்டும் யாருடைய இதயமும் நொறுங்கி போகும்படியும் நீ எந்த வார்த்தைகளை பேசிட வேண்டாம். பேசுறதுக்கு முன்பாக உன்னுடைய வார்த்தை யாரோட இதயத்தில் எப்படி போய் விழுகுன்றதை யோசிச்சு பேசு. இல்லை நான் பேசினாதான் என் மனசுக்கு ஆறுதல் அடையும், அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க இந்த வார்த்தையை கேட்டுதான் ஆகணும்னு நீ உணர்ச்சி வசப்படுவதற்கு அரை நொடி போதும். ஆனால் அப்படி நீ பேசுகிற வார்த்தைகளால் உனக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது? மனசுக்கு சாந்தி கிடைக்கும், அவ்வளவுதானே. அதை பேசாமல் இருந்தீனா இன்னுமே கூட உன் மனசுக்கு அமைதியும் நிம்மதியும் உண்டாகும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
இந்த murugan இப்போதுதானே என் ஆட்டத்தை தொடங்கி வச்சிருக்கேன். நீ அமைதியா இருந்து வேடிக்கை மட்டும் பாரு. உன் வாழ்க்கையவே நான் எப்படி தலைகீழா திருப்பி போட போறேன்னு நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நான் சந்தோஷமா நடத்தி கொடுக்குறேன். நீ மட்டும் அன்பா கருணையா பொறுமையா இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை ஆனந்தம் உள்ளதாக ஆகிடும் என் செல்வமே. இதுவே நீ அமைதியா இல்லாம கோபப்பட்டு பேசும்போதும் அல்லது அடுத்தவங்க கிட்ட கடுமையாய் நடந்து கொள்ளும் போதும் அதனால மற்றவங்க மனசுலையோ வாழ்க்கையிலையோ துன்பம் வருகிறதல்லவா? இதை புரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் துன்பம் கொடுக்காத நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்துவிடு. நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையான்னு உனக்குள் வரக்கூடிய அந்த கேள்விங்கிறது மனித மனசினுடைய இயல்பான ஒரு விஷயம்தான். உண்மை என்னன்னா, நீ ரொம்ப நல்ல பிள்ளையும் கிடையாது, இருக்கிறதுலே மோசமான கெட்ட பிள்ளையும் கிடையாது. நீ என்னுடைய கருணையின் வெளிப்பாடு. நீ பிறக்கும்போது எல்லா நல்ல குணங்களையும் உனக்குள் கொண்டுதான் பிறந்தாய் என் செல்வமே. ஆனால் நீ வளர்ந்த சூழலும் உன் வாழ்க்கையில மற்றவங்க விதைச்ச எண்ணங்களும் உனக்கு கிடைச்ச அனுபவங்களும் சேர்த்து உன் வாழ்க்கையில பல விஷயங்களை செயற்கையாய் மாற்றி விட்டது. அதனால தான் சில தப்பான விஷயங்களை உனக்கே தெரியாம நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. அது உன்னை வடிவமைச்சதும்படி இருக்கக்கூடாது. நீ தான் உன் வாழ்க்கையை வடிவமைக்கணும் என் செல்வமே. யாரோ வந்து நீ இப்படிதான் நீ அப்படிதான்னு சொன்னாங்கன்னா அதை முழுசா நீ நம்பி அந்த மாயைக்குள் விழுந்து விடாதே. உண்மையில் நீ யாருக்கும் சமமான பிள்ளை கிடையாது. நீயே முதல்ல உன்னை முழுசா புரிஞ்சுக்கலன்னு தான் இந்த murugan நான் சொல்லுவேன். ஏன்னா உனக்குள் ஒளிந்து ஒளி வீசிக்கொண்டிருக்கும் இந்த முருகனை எப்போது உணரப்போகிறாய்? உன்னை யார் எப்படி பார்க்கணும், உன்னை நல்லவன் நினைக்கணுமா கெட்டவன் நினைக்கணுமான்றத நான் தான் தீர்மானிக்கிறேன். நீயும் அதே போல நல்ல பிள்ளையாக வெளிப்பட தயாராகு. மண் ஈரமாக இருக்கிறது போலதான் இப்போது நீ ஈரமான மண்ணாக இருக்கிறாய். ஈரமான மண்ணை வச்சு எந்த உருவத்தை வேண்டுமானாலும் செய்யலாம் அல்லவா? நான் எப்போது உன்னை பிசைந்து சரியான வடிவத்தில் உருவாக்குகிறேனோ அதுதான் உன்னுடைய நிலைமையாக நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக நீ இருக்கணும். உன்னை நல்லவனும் கெட்டவனும் நீயாக நினச்சிக்கிறதுக்கு பதிலாக நல்ல செயல்களால் உன்னை வடிவமைச்சுக்கோ. நீ இப்போது எந்த விஷயத்துக்காகவும் மனசு உடஞ்சி போக வேணாம். இந்த murugan உனக்கு துணைய ஆறுதலா உன் கூடவே இருக்கும்போது கண்டிப்பா உன்னை முழுமைப்படுத்துவேன். முன்னேற்றமான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன்னை கைப்பிடித்து இழுத்து காப்பாத்துறது போல நடிச்சவங்க உண்மையிலேயே உன்னை கீழே தள்ளி விட்டாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். உண்மை என்னன்னா, நீ நினைச்சதை விட பல ஆழமான அர்த்தமான விஷயங்கள் அதுல மறைஞ்சிருக்கு என் செல்வமே.
சில நேரங்களில் நீ எதை தப்பு துரோகம்னு நினைக்கிறியோ அதன் மூலமாக தான் உனக்குள்ள தெய்வீக பக்தியும் நம்பிக்கையும் அதிகமாயிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு எந்த இடத்துல பள்ளம் தோண்டுனாங்களோ, உன்னை எங்கே கீழே விழுக வச்சாங்களோ அதே இடம்தான் உன் புதிய எழுச்சிக்கான தொடக்கம். யார் உன்னை கீழே தள்ளினாலும் நான் வந்து உன்னை காப்பாற்றி எழுத்து நிற்க வைப்பேன். உன் உண்மையான முகம் என்பது சந்தோஷம் நிறைஞ்ச சிரிச்ச முகமாக மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ எல்லாரையும் நல்லவங்க நம்பினாலும் இப்போது அவர்களுடைய முகமூடி கலண்டு விழுந்துருச்சு இல்லையா? இப்போது உனக்கு வலியாகவும் வேதனையாகவும் தெரியும் விஷயங்களை எல்லாம் தாண்டி வாழ்க்கையை வலிமையானதாக நீ மாத்திக்கோ. யார் உனக்கு துரோகம் செஞ்சாலும் அந்த இருட்டான பாதையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். எல்லா இருளிலிருந்தும் நீ ஒளியாக மீண்டு வரணும் என் செல்வமே. எப்போதும் நீ எதுக்காகவும் மனசு உடஞ்சு போகாதே. நான் உன் பக்கம் உனக்கு ஆதரவாக தான் இருப்பேன். தள்ளப்பட்ட இடத்திலிருந்து எழுந்து நிற்பதுதான் உனக்கான அடையாளம். நீ விழுந்தது தோல்விக்காக அல்ல. நீ தோற்றுப்போன விஷயங்களை எல்லாம் தாண்டி நீ வலிமையுள்ள ஆளாக மாறியிருக்கன்றதை புரிஞ்சுக்கோ. நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் நீ பெற்ற ஒவ்வொரு துரோகமும் கூட உன்னை இன்னும் வெற்றி பாதைக்கு தான் கூட்டிட்டு போகுன்ற உண்மையையும் நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னை பெருசா பார்த்துக்கவும் அரவணைக்கவும் உனக்கு உதவி செய்யவும் இங்க யாரும் இல்லை. நீ நல்லா சொகுசா வாழ்றதுக்கு ஏற்றாற் போல உனக்கு பரம்பரை சொத்தும் உன் அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்தும் கூட இல்லை அல்லவா? உனக்காக கஷ்டப்பட்டு நீயே உழைச்சி வாழ வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்க. அப்படிப்பட்ட நீ ஒரு நாளும் மனம் தளர வேண்டாம். ஒரு சிலர் உன்னை கீழே தள்ள நினைச்சாலும் நான் உன் பக்கமா நின்று உன் கையை பிடிச்சி உன்னை உயர்த்தி நிற்க வைப்பேன். இந்த முருகனின் அருள் மீது நீ நம்பிக்கை வை என் பிள்ளையே. நீ உழைக்கிறதையும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதையும் யாராலுமே மறைக்க முடியாது. உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள் கண் முன்பாக நீ உயர்ந்து நின்று ஜெயிச்சு காட்டுவ. எப்போதும் தலை நிமிர்ந்து நில்லு. இந்த murugan உனக்கு துணையாகவே இருப்பேன். உன் வாழ்க்கையில நடந்த எல்லா துன்பங்களும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ எதிர்நோக்கிய நன்மைகளும் ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. எந்த துன்பம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ என்ன நினைச்சு கோபப்படாம குறை சொல்லாம இருந்த இந்த murugan உனக்கு நல்லது செய்வேன்னு நம்பினாயல்லவா? அதற்கேற்றாற் போல இப்போ உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்துறேன்.